ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். டென்த் ஆனுவல் விஜய் அவார்ட்ஸ் வந்து இன்னைக்கு இப்போ மூன்று முப்பது ஒளிபரப்பு செய்கிறாங்க. மறுபடியும் அடுத்த வாரம், ஏன்னா பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு வருது. எஸ், எல்பி வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த அவார்டை வந்து தன்னுடைய ட்வின் ஃப்ரெண்ட் அப்படின்ட்டு, ட்வின் பிரதர் எது வேணாலும் வச்சுக்கலாம், ட்வின் ஃப்ரெண்ட் அப்படின்ட்டு அஹ், சபரி அவர்கள்ட்ட கொடுத்துருக்காங்க. சபரியுமே இந்த அவார்டு வந்து போட்டு ஒரு போஸ்ட் ஒன்று கொடுத்துருந்தாரு. சும்மா ஒரு ஃப- ஒரு போஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாரு. நான் அப்போவே கெஸ் பண்ணேன், இது எல்பி கூட ஷேர் பண்ணிப்பாங்க. பொதுவாக நம்ம அவார்டு வாங்குறோம், நம்ம ஃப்ரெண்டு கிட்ட கொண்டு வந்து காமிச்சு எப்படி இருக்கே, ஹாப்பி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான். பட் இருந்தாலும் அவங்களுடைய அந்த ஸ்பெஷல் மூமெண்ட்டையும் நம்மளுடைய எல்பி வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் விஜய் டெலிவிஷன் ரேண்டமாக ஒரு இருபது பிக்சர்ஸ் போட்டிருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு பிக்சரே சபரியும் எல்பியும் தான் இருக்க மாதிரி, நிறைய பேர் இருக்க மாதிரிலாம் அப்டேட்ஸ் அப்புறம் கொடுத்தாங்க. நம்ம டோட்டல் எம்என் டீமே உட்காந்துருக்க மாதிரி. எஸ், எல்பி வந்து இது ரொம்ப ஹானராக ரிசீவ் பண்ணியிருக்கேன் இந்த அவார்டு அப்படிங்கிற மென்ஷன் பண்ணி ஹேஷ்டேக்கில் காவேரியை மென்ஷன் பண்ணியிருக்காங்க, மகாநதி அப்படின்ட்டு. Thank you Praveen Menon sir, Priya தம்பி மேம், விஜய் டெலிவிஷன், குளோபல் வில்லேஜஸ் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எல்லாத்துக்குமே நன்றி சொல்லியிருக்காங்க. ஸ்பெஷல் தேங்க்ஸாக எல்லா ஃபேன்ஸையும் ஃபேன் பேஜஸையும் ஆடியன்ஸையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆஹ் உங்களுடைய சப்போர்ட்க்கும் ஒரு நன்றி. ரெண்டாவது முறையாக தொடர்ந்து இந்த அவார்டு வாங்குறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரியே thank you சொல்லி ட்வின் அப்படின்னு போட்டு சபரியை கொடுத்து இந்த making the moment even more special by presenting it again அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் கொடுத்து அப்படின்ட்டு மேக்கிங் மீ ஸ்மைல் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி அவங்களுக்குள்ள அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை ஒரு அழகாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி எப்போதும் போல் ஹேஷ்டேக்கில் மகாநதி எல்பி லவ்ஸ் you அப்படிங்கிற மாதிரி அழகாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் விக்கா இல்லையே அப்படிங்கிற மாதிரி எனக்கும் ஒரு மைண்ட் வாய்ஸ் இருந்துச்சு ஹேஷ்டேக்கில். ஓகேவா? இருந்தாலும் இது ஒரு பேர் அவார்ட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ அவங்களுடைய ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டு. இதே மாதிரி எவ்ரி செலிப்ரிட்டிஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஹோப் நம்மளுடைய சுவாமி இருந்ததாலும் இது மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருப்பாங்க. பட் பேர் அவார்ட் கவரையும் மென்ஷன் பண்ணலையே அப்படிங்கிற ஒரு மைண்ட் வைஸ் எனக்கு இருந்துச்சு. உங்களுக்கு இருந்திருக்கும். நம்ம அவங்கள ரெண்டு பேர்த்தையுமே ஈக்குவலாக நேசிக்கிறோம் இல்லையா விக்காவா, அதனால் அந்த மைண்ட் வைஸ் இந்த இடத்துல வைக்கிறேன். ஓகே, உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.